அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்ப பாக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு ரொம்ப நாளா செய்வனை இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப நாளா செய்வனை இருக்கும். பில்லி சூனி யாராவது வச்சிருப்பாங்க, ஏவல் யாராவது ஏவி விட்டுருப்பாங்க, ஒருவேளை பிசாசு பிடிச்சிருக்கும், இல்ல காட்டேரி சைத்தான் ஏதாவது ஜின்னு ஏதாவது நம்மளுக்கு ஏவி விட்டுருப்பாங்க. அவங்களாம் ஒரு ரகசியமான ஒரு சக்கரம், அற்புதமான ஒரு சக்கரம், சித்தர்கள் சொன்ன ஒரு தாந்திரிக சக்கரம். அந்த சக்கரை தான். இந்த சக்கரத்தை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை சனி ஓரை, நல்லா கேட்டுங்க, சனிக்கிழமை சனி ஓரையில மூணுக்கு ஆறு, மூணு அடி, இந்த மூணு மூணுக்கு ஆறு நீட்டு வந்து இங்க வந்து மூணு அடி இருக்கணும், நீட்டு வந்து ஆறு அடி இருக்கணும். மூணுக்கு ஆறு இந்த சக்கரத்தை வந்து மூணுக்கு ஆறு வெள்ளி தகடுல வரிஞ்சிக்கணும். வெள்ளி தகடுல வரிஞ்சு பால், இளைநீர், தயிர், தேனு, மஞ்சள், குங்குமம், விபூதி, இது மூணுத்தையும் கரைச்சி அபிஷேகம் பண்ணிக்கணும். மூணு இந்த சக்கரத்தை வந்து வரிஞ்சிக்கணும். வரிஞ்சிக்கணும், அபிஷேகம் பண்ணிக்கணும். அபிஷேகம் பண்ணிக்கணும். அரகஜா, கோராசனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, நல்லா கேட்டுங்க. இந்த வாசனை திரவியத்தை எல்லாத்தையுமே அபிஷேகம் பண்ணிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு இதை எல்லாத்தையும் மேல பூசிக்கணும். மேல பூசிட்டு இந்த தகுடை வந்து தாம்பல் தட்டுல வச்சுட்டு தேங்காய் உடைச்சு ஒரு விளக்கு ஒண்ணு ஏற்றிட்டு தேங்காய் உடைச்சு வச்சுட்டு அவுள் பொறி கடலை எல்லாமே வச்சிடணும். துளுக்க சாமந்தி, துளுக்க சாமந்தி ஒரு கிலோ வாங்கி வந்து வச்சிடணும். ஒரு கிலோ வாங்கி வச்சுட்டு இந்த குற்றுக்க பாருங்க மந்திரம், ஓம் ஐம் கிளீம் சர்வ துட்ட பேய் பிசாசி துர்முருகம், புரியுதுங்களா, நாசய நாசய சுவாக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு உரு ஊதுவத்தி தேங்காய் வச்சு ஊதுவத்தி தூபதிகம் அவள் பொறி கடலாம் வச்சு உதிரி அந்த துளுக்க சாமந்தி பூ ஒவ்வொரு பூவை போட்டு நூத்தி எட்டு உரு கொடுத்து இந்த தகுட தாயத்துல சுருட்டி வலது கை அல்லது கழுத்துல போட்டீங்கன்னா எப்படியாப்பட்ட செய்வின பிரச்சனையில இருந்து நீங்க விலகிடலாம், எப்படியாப்பட்ட பில்லி சூனத்திலிருந்து விலகிடலாம், எப்படியாப்பட்ட பேய் பிசாசு பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு கிட்ட இருந்து விலகிடலாம், எப்படியாப்பட்ட மாந்திரிக கட்டி இருந்தாலும் சரி அந்த கட்டை இது உடைச்சு கொடுத்துரும். இது உண்மை, இது உண்மையான ஒரு ரகசியம். இது பொய்க்கோ பித்தலாட்டத்துக்கு வேலை கிடையாது, பொய்க்கோ பித்தலாட்டத்துக்கு வேலை கிடையாது. உண்மையான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு வந்து போய் உங்ககிட்ட போய் சேரணும். இப்ப நிறைய பேர் காசுல கஷ்டப்படுறீங்க. ஒரு செய்வன் எடுக்கணும்னா நிறைய சாமியாருக்கு போயிட்டு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் கொடுங்க முப்பதாயிரம் கொடுக்குன்றாங்க. அதனால நீங்க காசு கொடுத்து அழிக்க தேவையில்ல. சனிக்கிழமை சனி வரல மூணுக்கு ஆறு சக்கரத்துல இந்த த தகடை வரி போறீங்க, வெள்ளி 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 தகடுல வந்து சக்கரத்தை வரி போறீங்க, அபிஷேகம் பண்ண போறீங்க, பிராண பிரதிஷ்டை பண்ண போறீங்க, தேங்காய் உடைக்க போறீங்க, ஊது விளக்கு ஏற்ற போறீங்க, அவள் பொடி கடலை வைக்க போறீங்க. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு ஊரு துளு சாமந்தி போட்டு உரு உரு கொடுத்து தாயத்துல அழிச்சு கழுத்துல போட்டீங்க. அவ்வளவுதான் விஷயம். இதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாது, சூட்சுமம் செய்து மறைக்கல. அதனால இதை பயனடிங்க.
இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. கோயில் வச்சுக்கிற சிஷ்யமா சிஷ்யமார்கள் வந்து வர கிளைண்ட்டுக்கு போட்டு கொடுங்க. ஏன்னா நிறைய கிளைண்ட்டுக்கு வந்து வர கிளைண்ட்டுக்கு வந்து பிராண பிரதிஷ்டை பண்றதுன்னா என்னன்னு தெரியாது, இது அபிஷேகம் பண்றதுன்னா என்னன்னு தெரியாது. சிஷ்யர்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க வந்து வர கிளைண்ட்டுக்கு நீங்க போட்டு கொடுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு சக்கரம், செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.